அதன் வாழ்க இமைப்பொழுதும் இன்னெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்கோம் நமசிவாய ஓம் நமசிவாய ஓம் நம வாழ்க குருவே துணை அனைவருக்கும் வணக்கம் நான் உங்கள் ராம்குமார் சனி பலன்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி பகவான் நீதி நீதியானவர் நீதிக்கு பெயர் போனவர் நேர்மையானவர் எல்லாத்துக்கும் வந்து நம்மளோட கர்ம வினை பயன்களை கொடுக்கக்கூடியவர் சனி பகவானுங்க இவர் இரண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை தன்னோட ஒரு ராசியிலேருந்து இன்னொரு ராசிக்கு பயிற்சி ஆகக்கூடியவருங்க இவர் வந்து மெதுவாக பயிற்சி ஆகக்கூடிய கிரகம் ரெண்டரை வருடத்திற்கு ஒரு முறை பயிற்சி ஆகக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னு சொன்னேன் இப்போ தற்பொழுது வந்து பார்த்திங்கன்னா சனி பயிற்சி இருபத்தி ஒம்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சனிக்கிழமையில் வந்து பயிற்சி ஆகுறாருங்க எங்கேருந்து எங்கே பயிற்சி ஆகுறாருனா இது வரைக்கும் பூரட்டாதி நட்சத்திரம் மூன்றாம் பாதம் அதாவது கும்ப ராசியிலிருந்து பூரட்டாதி நட்சத்திரம் நாலாம் பாதம் மீ மீன ராசிக்கு பயிற்சி ஆகிறாருங்க பயிற்சி ஆகி மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் மீன ராசில இருக்காரு மீன ராசி இது வரைக்கும் காலப்புருஷனுக்கு பதினோராம் இடமான கும்பத்துல இருந்து காலபுருஷனுக்கு புருஷனுக்கு பனிரெண்டாம் இடமான மீனத்துக்கு பயிற்சி ஆகிறாருங்க இவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டரை வருஷ காலத்துல ரெண்டு முறை வந்து வக்ரமாகறாரு அதாவது ஜூலை மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி இருந்து நவம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் வந்து ஒரு முறை வக்ரமாகி வக்ர நிவர்த்தி ஆகிறார் அடுத்து ஜூலை மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேருந்து இருந்து டிசம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் வக்ரமாகி வக்ர நிவர்த்தி ஆகிறார் இதுதான் இந்த ரெண்டரை வருட காலங்கள் சனி பகவானோட நிலைமைங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல சனி பகவானோட பயிற்சி மட்டும் கிடையாதுங்க குரு பயிற்சி இருக்கு ராகு கேது பயிற்சி மூன்று முக்கிய பயிற்சிகள் இந்த வருடம் இருக்கு இந்த மூணுலயும் மிக முக்கியமானது அப்படிங்கும்போது சனி பயிற்சிங்க ஏன் அப்படின்னா சனி பயிற்சி தான் நமக்குள்ள ஒரு அதிகமான தாக்கத்தை ஏற்படுத்தும் இப்ப ஒவ்வொரு ராசிக்கும் வந்து சனி பயிற்சி பலன்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி வரிசையா பார்ப்போம் மிதனராசிக்காரங்களுக்கான சனி பயிற்சி பலன்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போங்க இப்ப மிதனராசிக்கு அதிபதி பார்த்தீங்கன்னா புதன் பகவான்க அதனால மிதனராசிக்காரங்க எப்பயும் ஒரு புத்திசாலித்தனத்தோட செயல்படுவாங்க எந்த ஒரு விஷயத்தையும் திட்டமிட்டு செயல்படக்கூடியவங்களா இருப்பாங்க இவங்களை சுத்தி எப்பயும் ஒரு நட்பு வட்டாரம் அப்படிங்கிறது இருந்துக்கிட்டே இருக்குங்க இவ்வளோ சிறப்பான இந்த மிதனராசிக்காரங்களுக்கு இதுவரைக்கும் சனி பகவான் ஒன்பதாம் இடமான பாங்கியஸ்தானத்துல பாங்கிய சனியாக இருந்தவர் தற்பொழுது தற்பொழுது பத்தாம் இடத்துக்கு வராங்க இதை வந்து நம்ம என்ன சொல்லுவோம்னா கர்மசனி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் கர்ம கர்மசனியா அச்சோ அப்படின்லாம் பயப்பட வேண்டாம் கர்மம் அப்படின்னா நம்ம செய்யக்கூடிய தொழிலையும் நம்ம கர்மம் தான் சொல்லுவோம் அப்ப சனி பகவான் இருக்கிற இடத்துக்கு நன்மை செய்வார் அப்படிங்கிறது ஒரு கணக்குங்க அப்ப உங்களோட தொழில் கட்டாயம் நல்லாதான் இருக்கும் ஆனா தொழிலுக்காக அதிகமா நீங்க உழைக்கக்கூடிய ஒரு அமைப்பை கொடுப்பாருங்க பத்தாம் இடத்துல இருந்து சனி பகவான் உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்த நான்காம் இடத்த ஏழாம் இடத்தை பாக்குறாருங்க அதே மாதிரியும் ஒரு சிலரை பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ்க்காக ஒரு பிஸ்னஸ் நல்லா போயிட்டுருக்கோம் அதே சமயத்தில் நம்ம இன்னும் கூடுதலாக நமக்கு நேரம் இருக்குது இன்னொரு பிஸ்னஸ் இதோட அட்ஜாயிண்ட்டுங்க நம்ம பண்ணுவோம்னு நினைப்பீங்க கட்டாயம் பண்ணவும் செய்யலாங்க இருந்தாலும் சுய ஜாதகத்தோட தடவை பார்த்துட்டு பண்ணுங்கள் பணத்தை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பண வரவு நல்லாதாங்க இருக்கும் அதில் எந்த மாற்றமும் இல்லை ஏன்னா தொழில் நல்லாயிருக்கும் ஆனால் பணத்தை வந்து எப்படி நீங்கள் ஹேண்டில் பண்ணுறீங்க அப்படிங்கிறது ரொம்ப முக்கியங்க ஏன்னா இந்த காலகட்டங்களில் யாராவது வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் பத்தாயிரம் ரூபா கொடுங்க நான் உங்களுக்கு வந்து இருபதாயிரம் ரூபாயா தரேன் இல்லை வந்து நம்ம ஆன்லைனில் இவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணோம்னா நமக்கு இவ்வளோ கெயின் வரும் இப்படிங்கிற மாதிரி ஒரு ஆசையை காமிச்சு உங்களை சிக்க வைக்க பார்ப்பாங்கங்க நீங்கள் இந்த விஷயத்தில் தெளிவாக இருங்க பணத்தை எப்படி கையாளணும் அப்படிங்கிற அமைப்பில் கவனமாக இருங்க அதே மாதிரி படிக்கக்கூடிய குழந்தைங்க ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை திரும்ப திரும்ப படிங்க எழுதி பாருங்க நல்ல மதிப்பெண்கள் வாங்குறதுக்கு இருக்கும் குழந்தைங்க என்ன டிகிரி முடிச்சிருப்பாங்க பண்ணுவாங்க நினைக்கும் போது இவங்களோட மேஜர்ல இருந்து அடுத்த மேஜர் கிராஸ் மேஜர் படிக்கலாம் நினைப்பாங்க ஆனா ஒரு அந்த தெளிவா நீங்க முடிவெடுத்து என்ன மேற்படிப்பு படிக்கலாம் அப்படிங்கறத நீங்க வந்து பார்த்து செலக்ட் பண்ணிக்கிறது நல்லதுங்க அதே மாதிரி டாக்குமெண்ட் விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருங்க அதாவது நீங்க என்ன கையெழுத்து போட்டாலும் அது ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை படிச்சு பார்த்துட்டு நீங்க கையெழுத்து போடுறது ரொம்பவே நல்லதுங்க அடுத்து சனி பகவான் பத்தாம் இடத்துல இருக்கிறனால ஒரு நல்ல வெற்றி வாய்ப்புகள் தொழிலில் வருங்க ஆனால் ஒரு பிஸ்னஸ் பார்ட்னர் புதுசா கொண்டு வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அவரோட பேக்ரவுண்ட்ல நல்லா விசாரிச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்க செத்துக்கிறது நல்லது நிறைய பேர் வந்து பாருங்க தொழில் ரீதியாக வெளிநாடு போகணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பாங்க அது போறதுக்கான வாய்ப்பை சனி பகவான் பன்னிரெண்டாம் இடத்த மூன்றாம் பார்வையா பார்க்கறனால உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பாருங்க அதனால வெளிநாட்டுக்கு போகக்கூடிய ஒரு அமைப்பு நல்லா இருக்கும் வெளிநாட்டுல போய் பிஸ்னஸ் பண்ணலான்னு நினைக்கிறவங்களுக்கு நல்லா இருக்கும் ஏற்றுமதி வந்து இறக்குமதி தொழிலில் பண்ணுறவங்களுக்கு ஒரு சின்ன தடை ஏற்பட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த பிஸ்னஸ் கட்டாயம் நல்லபடியாகவே போகுங்க அதே மாதிரி பன்னிரெண்டாம் இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னாங்க அயன சயன போகு ஸ்தானம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் அப்போ தூக்கத்தில் ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா பிரச்சனை இருக்கும் அந்த அந்த ஒரு விஷயத்தில் மட்டும் நல்லா தூங்கி எழுந்திருக்கிறது ரொம்பவே நல்லதுங்க நைட் சீக்கிரம் தூங்கிட்டு காலையில் நேரமாக எழுந்திரிங்க முடிஞ்ச வரைக்கும் நல்ல எக்ஸசைஸை உடலுக்கு நிறையா உழைப்பு கொடுத்தீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நைட் நல்ல தூக்கம் வரும் இல்லைன்னா ஒரு என்ன ஆகும்னா தூக்கத்தினால அந்த இருபத்தஞ்சு வயசு அந்த இருபத்தஞ்சு வயசுலேருந்து அந்த நாற்பது வயசுக்குள்ளே இருக்கிறவங்க ஒழுங்கா தூங்காதனால முடி கொட்டுற பிரச்சனை அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கண்ணு கீழே கருவலை வந்துருச்சு இந்த மாதிரிலாம் கவலைப்படுவீங்க ஒழுங்காக சத்தாக சாப்பிடாதனால வந்து பார்த்திங்கன்னா விட்டமின்ஸ் எல்லாம் கம்மியாகி உடல் பருமன் ஆகுது இந்த மாதிரியான கவலைகள்லாம் இருக்குங்க இதுக்கெல்லாம் மெயின் ரீசன் நல்ல நல்ல சத்தான ஆகாரமாக சாப்பிட்டு நல்லா தூங்காததுக்கான வரக்கூடிய விளைவுங்க அப்போ நல்ல சாப்பாடு நல்ல சத்தான ஆகாரம் நல்ல தூக்கம் உங்களை வந்து இந்த ரெண்டு வருஷ காலம் ரொம்ப பிஸ்காவும் தொழில வந்து ரொம்ப ஈடுபாடோடவும் இருக்கிறதுக்கு வந்து உதவுங்க அடுத்து வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு சனி பகவான் நான்காம் நான்காம் இடத்தை தனது ஏழாம் பார்வையா பாக்குறாருங்க அப்ப உங்க மனைவி உங்க வாழ்க்கை துணை மூலியமாக சொத்துக்கள் சேர்க்கை அப்படிங்கிறது இருக்குங்க வாழ்க்கை துணையோட சொத்துல ஏதாவது பிரச்சனைகள் வில்லங்கங்கள் இருந்துச்சுன்னா அது இந்த சமயத்துல சரியாகுங்க அதே மாதிரி வீடு வண்டி வாகனங்கள் வாங்குறதுக்கு கட்டாயம் நல்ல வளர்ந்தாங்க ஆனா அதுக்காக நீங்க கொஞ்சம் லோன் போட்டு வாங்குறதுக்கான ஒரு சூழலா இருக்குங்க படிக்கக்கூடிய மாணவர்கள் அது ப்ளஸ் டூ முடிச்சுட்டு அந்த டிகிரி படிக்கிறாங்க பாத்தீங்களா அவங்க நமக்கு கரெக்டான கோர்ஸ் தான் எடுக்கிறோமா இது நமக்கு தான் எடுக்கிறோமா எடுத்தால் எடுத்தா நல்லா படிச்சு சக்ஸஸ் ஆக முடியுமா அப்படின்னு பார்த்துட்டு அந்த கோர்ஸ் எடுக்கணும் என் அந்த தான் இவங்க எல்லாம் வந்து இந்த கோர்ஸில் சேருன்னு சொல்றாங்க அப்படின்லாம் எடுத்துட்டு நாளைக்கு படிக்கிறதுக்கு வந்து தடுமாறக்கூடாதுங்க உங்க மனசுக்கு பிடிச்ச இந்த கோர்ஸ் எடுத்தா நம்ம ஜெயிக்கலாம் அப்படின்னு எதை நினைக்கிறீங்களோ அதை நீங்க எடுத்து படிக்கிறது ரொம்பவே நல்லதுங்க அதே மாதிரி அம்மாவோட ஹெல்த் விஷயத்தில் அம்மா வழியில இருக்கவங்களோட ஹெல்த் விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லதுங்க ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நுரீரல் சம்மந்தப்பட்ட பிரச்சனை கொஞ்சம் நெஞ்சு எரிச்சல் இந்த மாதிரியான பிரச்சனைகள் சீனியர் சிட்டிசன்ஸ் இருந்தீங்கன்னா உங்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க கொஞ்சம் உடலை ஆரோக்கியமாக வந்து பார்த்துக்கிறது நல்லது அடுத்து சனி பகவான் தனது பத்தாம் பார்வையாக உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தை பார்க்கறாருங்க ஏழாம் இடம் அப்படிங்கிறது நம்மளோட வாழ்க்கை துணையே சொல்லக்கூடிய இடங்க அப்போ வாழ்க்கை துணை கிட்ட நீங்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து போகிறது ரொம்பவே நல்லதுங்க இந்த ஒரு விஷயனாலும் அவங்க கிட்ட கலந்து ஆலோசித்து முடிவெடுக்கிறது ரொம்பவே நல்லது உங்களுக்கு சமுதாய தொடர்புகள் எல்லாம் இருக்குங்க சமுதாய தொடர்புகள் மக்களோட சப்போர்ட்டு அரசியல்வாதிகளாக இருந்தீங்கன்னா மக்களோட சப்போர்ட் எல்லாமே உங்களுக்கு நல்லா கிடைக்கும் உங்களோட ஸ்டேட்டஸ் செல்வாக்கெல்லாம் உயிருங்க ஆனால் குடும்பத்தில் வாழ்க்கை துணைக்கிட்ட மட்டும் நீங்க மனம் விட்டு பேசுங்க உங்களோட சூழ்நிலைகளை எடுத்து சொல்லுங்க ஒரு ஒத்துமையா ஒரு அன்யோன்யமா இருக்கிறதுக்கு முடிஞ்ச வரைக்கும் நீங்க வந்து ட்ரை பண்றது ரொம்பவே நல்லதுங்க அதே மாதிரி ஏழாம் இடம் அப்படிங்கிறது வந்து பிசினஸ் பார்ட்னர்ஸும் கூடுங்க பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் ஏற்கனவே இருந்தாங்கன்னா அவங்க கிட்டயும் உங்களோட பிஸ்னஸ் ஐடியாலாம் ஷேர் பண்ணிக்கோங்க இப்படி பண்ணலாமான்னு அவங்களோட கருத்தையும் கேட்டு ரெண்டு பேரும் திட்டமிட்டு செயல்பட்டீங்கன்னா தொழிலில் ஒரு அற்புதமான முன்னேற்றத்தை நீங்க பாக்கலாங்க இப்ப இவ்வளோ சிறப்பான இந்த சனிப்பை இன்னும் நீங்க சாதகமா அப்படின்னா இடங்களை திருமணம் காதல் காத்துட்டு திருமணம் வெளிநாடு வெளிநாடு போகக்கூடிய அமைப்பு எல்லா விஷயங்களையும் குரு பகவானும் ஏற்படுத்தி தருவார் இன்னும் இந்த சனி பயிற்சியை நீங்க சாதகமா மாத்திக்கணும்னு நினைச்சீங்கன்னா சனிக்கிழமைகள்ல அனுமன் வழிபாடும் அனுமன் சாலிசா கேட்கறதும் வியாழக்கிழமைகள்ல குரு பகவான் வழிபாடும் உங்களுக்கு மிகச் சாதகமாக அமையும் இது வரைக்கும் நம்ம பார்த்தது ஒவ்வொரு ராசிக்கான பொதுவான பழங்கள் தாங்க உங்க ராசியில சனி பகவான் எங்க இருக்காரு இப்ப உங்களோட ராசியில இருக்க சனி பகவானுக்கு கோச்சார சனி பகவான் எங்க இருக்காரு சனி உங்க ஜாதகத்துல ஆட்சியா இருக்காரா உச்சமா இருக்காரா நீசமா இருக்காரா உங்களுக்கு இப்ப சனி தசையோ இல்ல சனி புத்தியோ நடக்குதா இந்த மாதிரி எல்லா விஷயங்களையும் பார்த்துதாங்க உங்களுக்கு இப்ப என்ன நடக்க போகுது அப்படின்னு நம்ம பிரிண்ட் பண்ண முடியும் இப்ப உங்களுக்கு ஏதாவது ஒரு முக்கிய தேவைகள் இருந்துச்சுன்னா திருமணம் பிசினஸ் இல்ல சொத்துக்கள் ஏதாவது வாங்க இதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னா ஸ்க்ரீனில் தெரியல வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சு வைங்க உங்கள் ஜாதகத்தை டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கான ப்ரெடிக்ஷன்ஸை சொல்கிறேங்க நன்றி வணக்கம்